இது போன வருஷ பட்டியல்ல தமிழகம் வரவே இல்லை. அது என்ன வழிவகை? 4 வருஷமா கண்டுபிடிச்சி அதுக்கு சரி பண்ண முடியலையா? அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு ஒண்ணு இருக்கு, அவிநாசி திட்டம். அந்த மாதிரி இவங்க இன்னி வரைக்கும் திறக்க போறோம் திறக்க போறோம், என்ன பிரச்சனை? இதுதான் இந்த அசுர வேகம். 4 வருஷமா ஒரு கட்டடம் அப்படியே இருக்கு, இதை கட்டி முடிச்சு திறக்க முடியல. அப்புறம் எப்படி சார் தொழில்துறை வளர்ச்சி அடையும்? விண்வெளியில் ஆராய்ச்சி செய்ய போகிறோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு கம்பெனி கொடுக்குது. யாருக்கு? உங்க வீட்டு கம்பெனிக்கு. உங்களுடைய தொழில்துறையில என்ன திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா இதை தான் கொண்டு வந்தீங்க. முதல்ல திட்டம் போட தெரியல சார். இவங்களுக்கான திட்டமா போட்டுட்டு இருக்காங்க, குடும்பத்துக்கான திட்டமா போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல மக்களுக்கான திட்டம் போட்டாதான் இங்க தொழில்துறை முன்னேறும். வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், வளர்ச்சி அடைஞ்சு எந்த துறையில வளர்ச்சி அடைஞ்சீங்க? தொழில்துறைங்கிறது இன்னைக்கு நசுங்கி கிடக்கு சார். கம்பெனி ஒரு கடை நடத்த முடியல, அவன் பயப்படுறான். இங்க இந்த அரசாங்கம்ங்கிறது இந்த தொழில்துறை முன்னேற்றமோ பொருளாதார முன்னேற்றமோ மக்கள் முன்னேற்றமோ எல்லாம் பார்க்கல. அப்ப அன்னைக்கு வந்து அவர் கருத்தியல் வாரிசு கொள்கை வாரிசுன்னு தெரியல இவருக்கு. திராவிட கொள்கையாவே வாழ்ந்து கொண்டிருக்க திரு vaiko சொன்ன ஸ்டேட்மெண்ட். திருமதி கனிமொழி அவர்கள் நிறைய இடங்கள்ல திராவிட கொள்கை பேசியிருக்காங்க. இவர் எந்த இடத்துல கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக பேசியிருக்காங்க? முதல்ல கேள்வி வருமானம். இதுதான் வந்து கருத்தியல் கொள்கை ரீதியா வளர்க்கப்பட்டவரா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
அனைவருக்கும் வணக்கம்
திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய PTR அவர்கள் தெரிவித்திருக்கிறார், கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவெல்லாம் ஒப்பிடும்போது, தெலுங்கானாவை ஒப்பிடும்போது தமிழகம் என்பது தொழில்துறையில பின்தங்கி உள்ளது அப்படின்னு சொல்லி PTR அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார். இது சென்ற ஆண்டு, அதாவது செப்டம்பர் முதல் வாரத்திலேயே மத்திய வர்த்தக அமைச்சகம் வந்து ஒரு தரவரிசை வெளியிட்டாங்க சார் சென்ற ஆண்டு. அதுல பாத்தீங்கன்னாக்க, அதாவது புதுசா தொழில் தொடங்குறதுக்கு என்னெல்லாம் ரிஃபார்ம்ஸ் பண்ணணும், ஈஸி பண்ணணும், எப்படி அவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கணும், எக்கனாமிக் எப்படி டெவலப் பண்ணணுன்ற அந்த ஒரு இடத்துல கேரளா முதல் இடத்துல வந்தது, முதல் இடம் பிடிச்சது. இதை விட பாத்தீங்கன்னாக்க அந்த கேரளா முதலிடத்துக்கு வரும்போது பியூஷ் கோயல் அவர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி 28 15ல இருந்த கேரளா இன்னைக்கு முதல் இடம் பிடிச்சிருக்கு. எப்படி வருது? Made many reforms பண்ணியிருக்கிறாங்க, அதனால அவர்களால வர முடிஞ்சு. அங்க தொழில் முன்னெல்லாம் நம்ம தெரியும், நம்ம சொல்லுவோம் கேரளால தொழிலே கிடையாது, என்ன தொழில் பெருசா இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு அது முதல் இடத்துல வந்து நிக்குது. அவங்க தொழில்துறையில வந்து நிக்கிறாங்க அப்படின்னா மக்களை மையப்படுத்தி பண்ணணும் அப்படிங்கிறதான் அவங்க பண்றாங்க. எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா இது வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம், நகர்ப்புற உள்ளாட்சி நிர்வாக அந்த சர்டிபிகேட் இஷ்யூ பண்றதா இருக்கட்டும், பர்மிஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து 7 பிரிவு வருது. அந்த பிரிவுகள் வச்சு பார்க்கும்போது மத்திய அமைச்சரவை முதல் இடத்துல, சாரி கேரளா வந்து மத்திய அமைச்சரவை பட்டியலில் முதல் இடத்துல. சரி, அன்னைக்கு என்ன சொல்றாங்க, தமிழகம் அந்த பட்டியலே இல்லை, முதல் 10 இடத்துலயே இல்லை. எப்போ? போன வருஷம். இன்னைக்கு PTR அவர்கள் சொல்லியிருக்காரு, இது போன வருஷ பட்டியலில் தமிழகம் வரவே இல்லை. முதல் 4 இடத்துல பாத்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா, குஜராத், ராஜஸ்தான். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சாப், புதுச்சேரி, மணிப்பூர். இவங்க வந்து கலவரத்தினால பாதிக்கப்பட்டு ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு சொல்ற மணிப்பூர் அந்த தொழில்துறை பட்டியல்ல நிக்குது.
இவங்க ஒண்ணுமே பண்ணல. திரு ராமதாஸ் அவர்கள் அன்னைக்கு சொன்னாங்க, இபிஎஸ் அவர்கள் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி வருஷம் சொன்னாரு, இங்க இருந்து ஷிஃப்ட் ஆகுது நிறைய கம்பெனி, தயவு செய்து அதை பாருங்க, கொண்டு வாங்க, விட்டுறாதீங்கன்னாரு. சரி, இவங்க தொழில்துறைக்கு என்ன பண்ணாங்க? துபாய் போய் மீட்டிங் நடத்தி நாங்க இத்தனை கம்பெனிட்ட ஒப்பந்தம் போட்டோம்னாங்க. ஒரு கம்பெனி கூட இன்னும் வரல. 6000 கோடி, 8000 கோடி, 10,000 கோடி பிம்பிலிக்கு பிலாக்கி நாங்க ஒருத்தர் கூட வரல. அப்ப அதெல்லாம் என்ன ஆச்சு? வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம், இது வந்தது வர முடியல, இதுக்கான காரண காரியங்கள் கொடுத்தா மக்களுக்கு தெரியும். சரி, எதுவுமே நீங்க கொடுக்க மாட்டீங்க. சரி, இப்போ இவர் கொடுத்திருக்கிற திரு PTR அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த ஒரு அறிக்கையை மட்டும் பார்ப்போமே. ரொம்ப சொல்றாரு, எல்லா ஊர்லயும் பக்கத்து பக்கத்துல டைடல் பார்க்லாம் பண்ண முடியாது, ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த நாம்ஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிட்டே வராரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து துறைக்கு ஊக்கம் அளிக்கணும் அப்படிங்கும்போது சிலதெல்லாம் இருக்கு, அந்த இதெல்லாம் நீங்க பண்ணணும். அவரு 2.5 லட்சம் சதுர அடியில கட்டிடத்தை கட்டிட்டு திறக்க முடியாம இருக்கும்ன்றாரு. அப்ப அந்த காசு, முடக்கப்பட்ட காசு யாருடைய காசு, ஏன் திறக்க முடியல? அதுவும் என்ன சொல்றாங்க, எல்காட்டு கட்டின கட்டடம் திருச்சி, கோயம்புத்தூர், சென்னையில வந்து மூணுமே அந்த சுற்றுச்சூழல் அனுமதியே வாங்காம கட்டிட்டாங்க, கேஸ் நடக்குதுன்றாரு. சுற்றுச்சூழல் அனுமதி யார் கொடுக்கணும்? ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது தானே, கொடுங்க, கொடுத்து ஓப்பன் ரிலீஸ் பண்ணுங்க. கோர்ட்ல போய் யாரோ கேஸ் போட்டிருக்காங்க, அது வந்து அந்த இதனால அது நிற்கிறது அப்படிங்கிறாரு. நம்முடைய மாநில அரசு தானே, அது என்ன வழிவகை? 4 வருஷமா கண்டுபிடிச்சி அதுக்கு சரி பண்ண முடியலையா? சரி, அவசர அவசரமா திரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பெரியார் பேருந்து நிலைய மல்டி அந்த காம்ப்ளெக்ஸ் மால் அப்படின்லாம் சேர்ந்த ஒருங்கிணைந்த வளாகம் மதுரையில, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அதை வந்து அவசரமா போய் 2021 டிசம்பர்ல திறந்தீங்கல்ல, கட்டிட்டோம், அவங்க கட்டினது, அதுக்கப்புறம் நாங்க முடிச்சு கட்டிட்டோம்னு சொன்னீங்கல்ல, இன்னி வரைக்கும் அந்த அந்த அதே வளாகத்துல இருக்கக்கூடிய இந்த பெரியார் மால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கட்டிடம் இன்னி வரைக்கும் திறக்கல. சுற்றுச்சூழல் அனுமதி இல்ல, 5% பணி பாக்கி. எப்போ 21ல பஸ் ஸ்டாண்டு திறந்தாச்சு, 22ல சொன்னாங்க திறக்க போறோம் விரைவில், 23, அதாவது 23, 24 எல்லா நியூஸும் இருக்கு. வருஷா வருஷம் நாங்க வந்து திறக்க போறோம் திறக்க போறோம்னு இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு ஒண்ணு இருக்கு, அவிநாசி திட்டம். அந்த மாதிரி இவங்க இன்னி வரைக்கும் திறக்க போறோம் திறக்க போறோம். என்ன பிரச்சனை? என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் கிடைக்கல. யார் கொடுக்கணும்? State government, state environmental clearance கொடுக்கணும். அப்போ முந்தானத்தான் ஒரு அமைச்சர் வேற சொன்னாரு, அசுர வேகத்தில் நடக்கிறது இது கட்டுக்கதை அல்ல ராமாயணத்தை போலன்னாரு. இதுதான் இந்த அசுர வேகம். 4 வருஷமா ஒரு கட்டடம் அப்படியே இருக்கு.
இதை கட்டி முடிச்சு திறக்க முடியல. அப்புறம் எப்படி சார் தொழில்துறை வளர்ச்சி அடையும்? நீங்க காசெல்லாம் கொண்டு போய் எது எதுலாம் போடணுமோ போட்டு, இப்போ அவர் வந்து அந்த இடத்துல மாநகராட்சி அந்த மதுரை அத்தனை கடைகளும் ஒருங்கிணைஞ்சு வரலாம், ஒரு மிகப்பெரிய வருமானம் வரும் அரசுக்கு, மாசம் 7-8 கோடி வருமானம் வரும்னு சொல்ற இடத்துல நீங்க இன்னி வரைக்கும் அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க. அதை சரி பண்ணாம பிரச்சனைகள்ல இருக்குன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க. அப்ப எப்படி சார் வந்து அது சரியா வரும்? நீங்க எப்படி இங்க தொழில்துறை வளர்ச்சி அடை? சரி, நேத்து சமீபத்துல வந்து திரு துரைமுருகன் அவர்கள் நேற்று அவர் சொல்றாரு, சாதாரண நான் அந்த பெரிய மால்னு சொல்லிட்டேன், சின்ன விவசாயிக்கு சொல்றேன், மாங்காய் வியாபாரிகள் விவசாயிகள்லாம் வந்து அவங்களுக்கான இது கேட்கறாங்களே, அந்த உரிய ஒரு பிரச்சனை தீர்க்கணும், விலை நிர்ணயம் அதெல்லாம் கேட்கறாங்க சார் பிரச்சனைன்னு சொல்லும்போது அமைச்சர் என்ன சொல்றாரு? ஓ அப்படியா, யாரு கேட்டா செய்வோம், செய்வாங்க செய்வாங்க சார். இங்க எப்படி சார் தொழில்துறை வளரும்? நீங்க தொழில்துறை வளர்த்திருக்கிறீங்க, என்ன மாதிரி தொழில்துறை வளர்த்திருக்கிறீங்கன்னா, இங்க ஒரு 6 மாசம் முன்னாடி இவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஒரு நிறுவனம் துவக்குகிறார், அதற்கு நாங்கள் இத்தனாயிரம் கோடி ஒதுக்குகிறோம், விண்வெளியில் ஆராய்ச்சி செய்ய போகிறோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு கம்பெனி கொடுக்குது. யாருக்கு? உங்க வீட்டு கம்பெனிக்கு. உங்களுடைய தொழில்துறையில என்ன திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா இதை தான் கொண்டு வந்தீங்க. சரி, இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சென்னையில முக்கியப்பட்டதா இருக்கக்கூடிய அந்த மவுண்ட் ரோடு, அந்த தீவுத்திடல், அந்த பகுதி ரோடெல்லாம் மூடி சரி பண்ணி நாங்க கார் ரேஸ் ஓட போறோம், அதனால புரட்சியே ஏற்பட போகுது, தொழில் புரட்சி இங்க வரப்போகுது, மக்களுக்கு அவ்வளவு நன்மை கிடைக்கும், அவ்வளவு ஆயிரம் பேருக்கு வேலை தருவாங்க சார். 42 கோடியில ஒண்ணு செஞ்சு மழையில வீணா போய் திருப்பி கட்டி கார் ரேஸ் விட்டாங்க சார். இன்னி வரைக்கும் அதுல என்ன சார் வருமானம்? தொழில் இங்க தொடங்கப்பட்டது. கார் ரேஸ் விட்ட போது தொழில் புரட்சிக்காக சார், அது மூலமா பல வெளிநாடு கம்பெனி உள்ள கொண்டு வருவோம் நாங்க, இங்க அப்படியே பல ஆயிரம் பேருக்கு நாங்க வேலை. என்ன சார் நடந்துச்சு? முதல்ல திட்டம் போட தெரியல சார். இவங்களுக்கான திட்டமா போட்டுட்டு இருக்காங்க, குடும்பத்துக்கான திட்டமா போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல மக்களுக்கான திட்டம் போட்டாதான் இங்க தொழில்துறை முன்னேறும், எக்கனாமி டெவலப் ஆகும். நீங்க கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, நீங்க தொழில்துறையில முன்னேறிட்டோம் நாங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவு காசு கடன் ஏன் சார் வாங்குறீங்க? வருஷா வருஷம் பட்ஜெட் போட்டு இவ்வளவு துண்டு விழுது, இவ்வளவு கடன் வாங்கணும், ஏன் சார் வாங்கணும் சார்? 4 வருஷத்துல சுமார் 60-70 ஆண்டு காலமாக தமிழ்நாடு வாங்கிய கடனை நீங்க மொத்தமா வாங்கிட்டீங்க. வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், வளர்ச்சி அடைஞ்சு எந்த துறையில வளர்ச்சி அடைஞ்சீங்க? தொழில்துறைங்கிறது இன்னைக்கு நசுங்கி கிடக்கு சார். கம்பெனி ஒரு கடை நடத்த முடியல, அவன் பயப்படுறான். பிரியாணி கடை நடத்தினா போய் அடிக்கிறீங்க, பாக்ஸிங் போடுறீங்க. பியூட்டி பார்லர் நடத்தினா போய் பாக்ஸிங் போட்டாங்க. எங்க சார் இருக்கு? இங்க வியாபாரமே செய்ய முடியல சார். சின்ன வியாபாரியா இருந்தாலும் பெரிய வியாபாரியா இருந்தாலும் பண்ண முடியல, அவங்க பயப்படுறாங்க. அப்ப எப்படி வந்து இதுல வந்து தொழில்துறை வளர்ச்சி அடையும்னு நினைப்போம்?
இன்னொன்னு, PTR அவர்கள் வந்து ஏதோ இன்னைக்கு ஒரு கட்சி பதவியில சாதாரண தொடராருன்னு வந்து அவர் வந்து ஒரு கணக்கு தெரியாம பேசுறவர் இல்ல. அவர் மெத்த படித்தவர், உலகில் உள்ள அத்தனை படிப்புகளையும் படித்தவர், யாருமே படிக்காத படிப்புலாம் படித்தவர், பிளைட்லயே அந்த அளவுக்கு பேர் எடுத்தவர் சார், படித்தவர். ஐடியில இப்ப கொடுத்த போது கூட நிறைய செய்யணும்னு வந்தவர். ஆனால் அவர் ஒரு ரீசனுக்காக தான் அந்த நிதியமைச்சர் தூக்குனாங்க, இவங்களை பத்தி பேசிட்டாருன்னு. அது வேற, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப இவர் சொல்றாருன்னா அது உண்மை இல்லாம இருக்குமா? கூடயே இருக்கிறவரு இவ்வளவு தெளிவா சொல்றாரு, எங்களால பண்ண முடியல, அரசு ரொம்ப ஸ்லோவா பண்றது முடியல அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சி போன வாரம் ஒண்ணு சொன்னாங்க, 98% பணியெல்லாம் நடத்துறேன்னாங்க, ஒண்ணுமே நடத்தல, அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இவர் சொல்றாரு அரசு ரொம்ப மந்தமா இருக்கு, வேகமா செயல்பட முடியலங்கிறாரு. நீங்க எல்லாத்தையும் வச்சு பாருங்க, அரசு திட்டம் செயல்படல, எதுலயும் முன்னேற்றம் இல்ல, கடன் நெருக்கிட்டு இருக்கு. அப்ப எப்படி சார் இது வந்து இங்க முன்னேற்றம் வரும்? நீங்க ஒரு கட்டடம் கட்டி அதுக்கு வந்து கலைஞர் அவர்கள் பேர் வச்சுட்டா அது முன்னேற்றமா? ஒருவர் கேட்கிறார், எங்களுக்கு வந்து ஒரு கன்வென்ஷன் சென்டர் வேணும் பேசுறதுக்கு, ஒரு கலை அரங்கம் மாதிரி, உடனடியா அப்ரூவ் பண்ணி நடக்குது. அதுக்கு யார் சார் என்விரான்மெண்ட் சர்டிபிகேட் கொடுத்தா எப்படி சார் அந்த திட்டம் உடனடியா நடைபெறுது? அசுர வேகத்துல கட்டுறீங்க, அப்போ அதுக்கு உங்களால் செய்ய முடியுது. நூலகம் கட்டினீங்க மதுரையில, தண்ணி ஊத்திட்டு இருந்துச்சு மழை காலத்துல, உள்ள தண்ணி ஃபுல்லா. கேட்டா நாங்க சிறப்பா கட்டணும்னு. நீங்க பாலம் கட்டினீங்க திருவண்ணாமலை அந்த பகுதியில, உடஞ்சி ஓடிச்சு. நீங்க அக்கறை எடுத்து ஒரு திட்டத்தை சிறப்பா செயல்படுத்தணும்னு பண்றது இல்லை, பண்ணிட்டோம் அவசரமா போய் திறப்போம். இப்போ இன்னொன்னு ஒரு சின்ன விஷயம், இங்க இந்த அரசாங்கம்ங்கிறது இந்த தொழில்துறை முன்னேற்றமோ பொருளாதார முன்னேற்றமோ மக்கள் முன்னேற்றமோ எல்லாம் பார்க்கல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பிரைவேட் பஸ் இன்னைக்கு கோயம்பேடுல இருக்கு சார், போலாமா? பிரைவேட் பஸ் கோயம்பேடுல போலாம். கவர்மெண்ட் பஸ் நம்ம கிளாம்பாக்கத்துக்கு போறோம். சாதாரண அடித்தட்டு மக்களை உபயோகப்படுத்துற அரசு பஸ் ஊருக்கு வெளியில கிளாம்பாக்கம் வரைக்கும் போறோம். நல்லா காசு கொடுத்து வசதியா போகக்கூடிய பிரைவேட் பஸ்ல போகக்கூடிய மக்கள் வசதியாக கோயம்பேடுல இருந்து ஏறி போறோம். அப்போ அரசாங்கத்தோட திட்டம் எப்படி இருக்குன்னு யோசிங்க. அடித்தட்டு மக்களுக்கான ஒரு திட்டம், முன்னேற்றத்திற்கான திட்டம் இது கிடையாது. இந்த அரசாங்கம் எதுவும் செய்யல. அதுக்கு அமைச்சர் அவர்களுடைய பேச்சை வந்து நம்ம ஒரு மிகச்சிறந்த உதாரணமா எடுத்துக்கணும்.
திருமாவளவன் சொல்லியிருக்கிறார், ஸ்டாலின் அவர்கள் என்பது குடும்ப வாரிசு இல்ல, அவர் கொள்கை வாரிசு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த புகழாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வர சட்டமன்ற தேர்தலில் 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்கிறத பார்க்கலாம், வேற எதுவும் பார்க்க முடியாது. ஏன்னா 2016 இவர் மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சு போகும்போது இதே திமுகவை எவ்வளவெல்லாம் பேசினாரு, இதே இந்த தலைவர்களை எவ்வளவு பேசினாருன்னு தெரியும். தற்போதைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை எல்லாம் அன்னைக்கு அவர் பிரச்சாரத்துல எவ்வளவு பேசினாரு, கலைஞர் அவர்கள் எவ்வளவு, திமுகவை எவ்வளவு பேசினாரு. அப்ப அன்னைக்கு வந்து அவர் கருத்தியல் வாரிசு கொள்கை வாரிசுன்னு தெரியலையா இவருக்கு? அப்போ அன்னைக்கு மட்டும் வேற மாதிரி இருந்தாரு, இப்ப இன்னைக்கு வேற மாதிரி ஆயிட்டாரா? அன்னைக்கும் அவர் திமுக இருந்தவர் தான், அத்தனை வருஷம் அனுபவத்தோட வந்தவர், இன்னைக்கு வந்தவர் தான். இவர் பேசுறதெல்லாம் சந்தர்ப்பவாதம் சார்.
முதல்வர் அவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய தற்போதைய முதல்வர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்ல இளைஞரணி வந்தாரு, அதுக்கப்புறம் மேயர் ஆனாரு, எம்எல்ஏ ஆனாரு, மேயர் ஆனாரு, அப்புறம் உள்ளாட்சித்துறை தராங்க, இப்படி படிப்படியா கொண்டு வந்தார் சார். பதவிகள்ல கருத்தியல் ரீதியா கொள்கை ரீதியா எல்லாம் இல்ல சார். ஏன்னா திரு வைகோ, நான் நம்ம சொல்றதை விட திராவிட கொள்கையில் ஊறி போன திராவிட கொள்கையாவே வாழ்ந்து கொண்டிருக்க திரு வைகோ சொன்ன ஸ்டேட்மெண்ட். அவர்கிட்ட போய் ஸ்ரீலங்கா மேட்ரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிலோனான்னு கேட்பாரு, வேற எதுவும் அவருக்கு தெரியாதுன்னு சொன்னார். நம்ம சொல்ல, அவர் சொன்னார். சரி, இப்போ திராவிட கொள்கை ரீதியாக கருத்தியல் ரீதியாக அவர் வந்தவர் அப்படின்னு சொன்னா எந்த திராவிட கொள்கை அவர் இது வரைக்கும் பேசியிருக்காரு? எந்த இடத்துல பேசியிருக்காரு? அதாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டியது, கேள்வி கேட்டா உங்களை கேள்வி கேட்க வச்சது இதுதான் திராவிட மாடல். அதாவது விளக்கம் கொடுக்கறது இல்லை. உங்களை இப்ப கேள்வி கேட்க வச்சது இல்லையா, இதுதான் திராவிட மாடல். உங்களை இந்த கல்யாணத்துக்கு வர வச்சது இல்லை, அதுதான் திராவிட மாடல். சார், ஒரு கருத்தியல்னா அந்த விளக்கம் கொடுக்கறோம் சார். உங்க கொள்கை என்ன, கருத்து என்னன்னு பேசணும். நீங்க இது வரைக்கும் திருமதி கனிமொழி அவர்கள் நிறைய இடங்கள்ல திராவிட கொள்கை பேசியிருக்காங்க, நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க, மேடைகள்ல பேசுவாங்க. இவர் எந்த இடத்துல கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக பேசியிருக்காங்க? முந்தானது 2 நாள் முன்னாடி ஒரு காணொளி, ஒரு அரசு மருந்தகம் போய் விசாரிக்க போறாரு. ஒரு முதல்வர் போறாரு, அங்க அந்த கடையில பணி செய்றவங்க வராங்க, கேள்வி கேட்கிறாரு. ஒரு நீங்க வந்து கருத்தியல் ரீதியா வளர்க்கப்பட்டு கொள்கை ரீதியா வார்க்கப்பட்டு எல்லாம் வந்தவர் என்ன கேட்டிருக்கணும்? இந்த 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 பகுதியில மக்கள்லாம் ஆரோக்கியமா இருக்காங்களா? அப்ப சேல்ஸ் கம்மியாச்சுன்னா ஆரோக்கியமா இருக்காங்கன்னு தானே சார் அர்த்தம். ஒரு மருந்தகத்துல சேல்ஸ் கம்மியா இருக்குன்னா அந்த பகுதி மக்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், இதுதானே கேட்கணும். முதல்ல என்ன கேட்கணும்? இந்த பகுதியில எப்படி சேல்ஸ் ஆகுது, என்ன நடக்குது, மக்கள் எப்படி, இதெல்லாம் தான் கேட்கணும். ஒண்ணு எவ்வளவு வருது வருமானம், முதல்ல கேள்வி வருமானம். இதுதான் வந்து கருத்தியல் கொள்கை ரீதியா வளர்க்கப்பட்டவரா சொல்லுங்க. எங்க போனாலும் நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல, இது கொள்கையா சார்? எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது எதுக்கு எடுத்தாலும் ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணுனாங்க. அது வந்து கொள்கை ரீதியா கருத்தியல் ரீதியா பேசினாரா? ஒரு கருத்து பேசியிருப்பாரா? ஏதாவது கேட்டோம்னா அவர் ராஜினாமா பண்ணும். இதுதான் வந்து அவர் பேசினது. அவருக்கு திராவிடத்தின் கருத்தியல் ரீதியாகவோ கொள்கை ரீதியாகவோ எல்லாம் அவர் பேசுறது. அதாவது நிர்வாகம் பண்ற நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் வேற, பாலிசிஸ் வேற. இந்த பாலிசி இப்படி பண்ணணும், இந்த பாலிசி இப்படி பண்ணணுங்கிறது அந்த கருத்தியல் அடிப்படையில் வரலாம். அவருக்கு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இவங்க இதை கேட்கறாங்க, ஓகே எப்படியா சரி இதை பண்ணுவோமா, அந்த அளவு தான் பண்றாங்களே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. அதனால இவர் சொல்றது வந்து இந்த 2 சீட் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம், ஒரு சீட் எக்ஸ்ட்ரா வாங்கலாங்கிற கணக்கு தான் சார், வேற எதுவும் கிடையாது சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி.